ரீசெண்டாக எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, நிறைய மோட்டிவேஷன் டாக்ஸ் இருக்குது. அதில் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாசிட்டிவாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், அப்போ தான் சக்ஸஸ் வரும், அப்போ தான் நீ பொருள் ஈட்டலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்படி பாசிட்டிவாக எப்படி இருக்கணும்? யாராவது இன்டென்ஷனாக வந்து பாசிட்டிவ் இல்லாமல் இருப்பாங்களா? ஒருத்தன் நெகட்டிவாக இருக்கான் அப்படின்னா என்ன காரணம், ஒருத்தன் பாசிட்டிவாக இருக்கான்னா என்ன காரணம்? இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ அஸ் அ பர்சனாக இங்கே எல்லாருமே வந்து பாசிட்டிவாக இருக்க தான் ட்ரை பண்ணுறாங்க. ஏன் பாசிட்டிவாக இல்லை, ஏன் நெகட்டிவாக இருக்காங்க அப்படின்னா, அது அவங்க வாழ்ந்த முறை. ஸோ நம்ம 1000 தடவை சொல்லலாம், நீ பாசிட்டிவாக இரு, நீ சொல்கிற சொல் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். நம்ம கார்பரேட்டில் கூட சொல்லுவாங்க, இமெயில் அடிக்கும்போது நாட்டு போடாமல் எழுதுவாங்க, I can not do this, you can not do this அப்படின்னா அது வேறு மாதிரி சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. ஸோ இது எல்லாமே ஏன் இந்த நெகட்டிவிட்டியில் வந்துடும்? இப்போ வந்து ஒன்றும் கிடையாது, என்னாலலாம் என்ன ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னாலலாம் எப்படிப்பா வீடு வாங்க முடியும், என்னால் எப்படிப்பா கார் வாங்க முடியும் அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் சந்தோஷமாக என்னால் முடியும்னு சொல்லுங்கள், என்னால் செய்ய முடியும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் இது ப்ராக்டிக்கலாக எப்படி பாசிபிள்? சரி, நான் சொல்கிறதுனால நடந்துருமா, இல்லை எப்படி நான் சொல்கிறது? அப்போ ஏன் ஒருத்தன் சொல்கிறான் நெகட்டிவாக? இதுக்கு பின்னாடி பல பயங்கரமான ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. அதை தான் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒருத்தன் நெகட்டிவாக இருக்கிறது வந்துட்டு அவன் வந்து அவன் வாழ்ந்த முறை. இங்கே ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம், பேரண்ட்ஸு, குழந்தை. அங்கேருந்து இது எல்லாமே ஆரம்பிக்குது. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைய வந்துட்டு பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்கணும். எப்படின்னா நடக்கக்கூட முடியாது, சாப்பிடக்கூட முடியாது, அப்போ ஊட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு ஸ்டேஜ் வரும் குழந்தைக்கு. எப்படின்னா நடக்கிறதுக்கு ஒரு ஸ்டேஜ் வரும், அதுவே சாப்பிட்ற ஒரு ஸ்டேஜ் வரும், அதுவே தனியாக போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 5 வயது, 10 வயது, 15 வயதுன்னு வரும். ஒரு கல்யாணம் வைக்கிற ஒரு வயசு வரும். அதுக்கு பிறகு அப்படியே காலேஜும் போயிடுவாங்க இல்லையா? அப்போ ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து தன் தகப்பன் தாய் சொல்கிறத கேட்கணும், கேட்பாங்க, வேறு வழி இல்லாமல். அப்போ ஏன் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க உடம்பு வந்து பேலன்ஸாக இருக்கணும், கரெக்டாக ஆரோக்கியமாக வந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க இயங்கலாங்கிறது தான். அதே மாதிரி தான் மென்டலி ஒரு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது எப்படின்னா, குழந்தைங்கள் வந்துட்டு ஒரு கட்டத்தில் அம்மா அப்பா சொல்கிறத கேட்பாங்க. அப்போ அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க, நீங்கள் இனிமேல் பாசிட்டிவாக மாற முடியாது. இப்போ நான் பாசிட்டிவாக நான் இனிமேல் மாற போகிறேன் அப்படின்னு ஒரு 30 வயது 40 வயது ஒரு மனிதன் வந்து சொன்னால் நடக்காது. ஸோ அது குழந்தை பருவத்துலேருந்தே வரணும். அப்போ அம்மா அப்பாவுக்கு அட்வைஸ் என்ன அப்படின்னா, உங்கள் குழந்தை நீங்கள் பாசிட்டிவாக இல்லை, உங்கள் குழந்தை பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு வந்து அந்த மாதிரி விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களால் இனிமேல் முடியாது, உங்களால் மென்டலாகவும் முடியாது, சுச்சுவேஷனாலும் முடியாது, கரெக்டாக? அப்போ உங்களுக்கு அடுத்த குழந்தைகள் வந்து வரலாம். அதே குழந்தை வந்துட்டு ஒரு 40 வயது 50 வயது ஆகும்போது என்ன செய்யணும், அதற்கு இன்னொரு சைக்கிள் வரும், அதுக்கு குழந்தை பிறகு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பாசிட்டிவிட்டிங்கிறது நீங்கள் இன்ஜெக்ட் பண்ணிட்டீங்க, இனிமேல் அவன் பாசிட்டிவாக பண்ணிடுவான். ஸோ இப்போ நெகட்டிவாக இருக்கவங்க, நெகட்டிவ் தாட்ஸாக வருது, எனக்கு பாசிட்டிவாக வரல அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் மாற முடியாது. ஏன் அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸு, நீங்கள் வாழ்ந்த சூழ்நிலை, எங்கேருந்து வந்திருப்பீங்க, தொடர் ஃபெயிலியரை பார்த்துருப்பீங்க, தொடர் பண விரயத்தை பார்த்துருப்பீங்க, பண கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. ஸோ உங்கள் மைண்ட் எல்லாமே என்ன செய்யும், அதை நோக்கியே ஓடும். அப்போ ஒரு கட்டத்துக்கு பிறகு நீங்கள் அதை மாற்றிக்க முடியல அப்படிங்கும்போது ஒரு சக்ஸஸோ ஃபெயிலியரோ ஆன பிறகு உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கும். அந்த ஃபேமிலிக்கு இதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஸோ இது வந்து பேரண்ட்ஸ் வந்துட்டு எப்படி டீச் பண்ணுறாங்க, என்ன என்வாயன்மெண்ட்டை கொடுக்குறாங்கங்கிறது தான் இங்கே இம்பார்ட்டண்ட்டு. அதை தாண்டி கிட்ஸ் வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் எப்படி அம்மா அப்பா சொன்னதை கேட்டு தன் உடல் வலிமையை வாங்கிக்கிட்டோமோ அதே மாதிரி தான் மென்டல் வலிமையும் அம்மா அப்பா சொல்கிறதையும் கேட்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு 20 வயசுக்கு பிறகு 30 வயசுக்கு பிறகு சரியோ தவறோ கேளுங்க, லிசன் பண்ணுங்க. அவங்க சொல்கிறது வந்து எப்படின்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ நானே ஒரு முடிவு எடுத்தேன், நானே ஒரு ஒரு பிடிவாதமாக ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அது செய்யாதீங்க. எல்லாத்துக்குமே அந்த பிடிவாதம், ஒருத்தன் ஃபெயிலியராக இருக்கான், ஒருத்தனால சக்சீட் ஆக முடியல அப்படின்னா நல்லா பாருங்கள், அவன் யார் சொன்னதையும் கேட்டிருக்க மாட்டான், அவன் பிடிவாதமாக இருந்திருப்பான். ஸோ எப்படி குழந்தைகள் தனக்கு தேவைங்கும் போது அம்மா அப்பா சொன்னதை கேட்டுக்கிட்டாங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்டேஜில் மெச்சூர் ஆன பிறகும் கன்சல்ட் பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும். அவன் தான் நினச்சதை தான் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு 10% சக்ஸஸ் ஆகிருக்கும், 90% சக்ஸஸ் கிடையாது. ஸோ நான் சொல்கிறது எல்லாமே எப்படின்னா ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸப்ஷனல் நான் சொல்லவே இல்லை. ஸோ ஒரு ஆவரேஜாக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா காது கொடுத்து அப்பா அம்மா சொல்கிறதையோ வீட்டில் யாரோ பெரியவங்க சொல்கிறதையோ கேளுங்க. உனக்கு சரின்னு படும், அது அவங்களுக்கு தப்புன்னு படலாம். ஸோ அப்போ என்ன செய்யலாம், சரி ஓகே நம்மளுடைய இதை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க செஞ்சுட்டு அவங்க பிளெஸ்ஸிங்கோட உனக்கு வேணுங்கிறத செய்யணும். ஸோ எல்லாமே முடிஞ்சு போகிறது கிடையாது. அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பேரண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் Negative ஆக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு பாசிட்டிவான வைப்பை கொடுங்க. உங்களால் மாற முடியாது. அதே மாதிரி நீ எப்போ Negative ஆக மாறுற அப்படின்னா உன் பிடிவாதத்தினாலும் உன்னுடைய மற்றவங்க சொல்கிறத கேட்காம இருக்கிறதும், அடங்காப்படாரிம்பாங்க நம்ம ஊர் தமிழில், அடங்காப்படாரியாக இருக்கிறது, உனக்கு பிடிவாதமாக இருக்கிறது, இதையெல்லாம் விட்டு கொடுங்க. ஒரு கெரியர் போகும்போதோ ஒரு ஃபேமிலின்னு போகும்போதோ அது உங்கள் டிசிஷன் மட்டுமே கிடையாது. உடனே இன்னொரு மோட்டிவேஷன் இருக்கும், உனக்கு மனதில் என்ன தோணுதோ செய், நீ நினச்சதை வாழு, கஷ்டப்பட்டு வாழ்கிறது கிடையாது, இஷ்டப்பட்டு வாழணும். கஷ்டப்பட்டால் எப்படி சம்பாதிக்க முடியும், இஷ்டப்பட்டு வாழுமா. இது எல்லாமே யாருக்கு பொருந்தும்னா ஒரு 10% மக்களுக்கு தான் பொருந்தும். 90% பொருந்தவே பொருந்தாது இந்த மோட்டிவேஷன். இதை சொல்கிறவன் எல்லாமே யாரும் அந்த 10% இருக்கிறவன் தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். 90% இருக்கிறவன் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு வரமாட்டான். ஸோ அந்த 90% மக்களுடைய பிரதிபலிப்பை தான் நான் சொல்கிறேன். சக்ஸஸ் அப்படிங்கிறதோ பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதோ ஒரு சூழ்நிலை சம்மந்தப்பட்டது, அவனுடைய பேக்ரவுண்டை சம்மந்தப்பட்டது, அவன் எப்படி வளர்ந்தான், எப்படி வளர்க்கப்பட்டான், என்ன சொல்லப்பட்டாங்கிறது. அதை தாண்டி நீங்கள் சொல்கிறத கேட்குறீங்களா? ஒரு ஃப்ரெண்டோ ஒரு பேரண்ட்ஸோ ஒரு சொந்தக்காரங்களோ ஒய்ஃபோ குழந்தையோ சொல்கிறதெல்லாம் கேளுங்க. கேட்டு வாழ்வது தான் வாழ்க்கை. நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலும்பாங்களா, அந்த மாதிரி ஆகிட்டிங்கன்னா அது 3 காலு தான்.
அது முட்டாள்களின் செயல் அது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலம் அதை நிற்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. ஸோ பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது தன்னால் வர வேண்டியது, அதை உருவாக்க முடியாது. அதை உருவாக்குறதுக்கான சூழ்நிலை 2 பேர்த்துலையுமே இருக்குது. குழந்தை பருவத்தில் இருக்கிறது, பேரண்ட்ஸ்டையும் இருக்குது, பேரண்ட்ஸ்டையும் இருக்குது, குழந்தைகிட்டையும் இருக்குது. கேட்டு வாழணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அந்த என்வாயன்மெண்ட்டை கொடுங்க. பேரண்ட்ஸ் தான் இங்கே ரொம்ப பேரண்ட்ஸோட கெரியர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, பேரண்ட்ஸோட பர்சனாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட், பேரண்ட்ஸோட சூழ்நிலை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா அதில் தான் உங்கள் குழந்தைங்க வாழ்கிறாங்க. உங்கள் குழந்தைங்க எதிர்காலம் வந்து அதில் தான் இருக்குது. உங்கள் ப்ரொஃபைல்னு சொல்லுவாங்கள்ல, பேரண்ட்ஸோட ப்ரொஃபைல் ரொம்ப important for positioning your kids. அதே மாதிரி கிட்ஸு வந்துட்டு அவங்க ப்ரொஃபைல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேரண்ட்ஸ்க்கு. எப்போ அப்படின்னா when there become old, ஒரு 50 வயது ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சுன்னா குழந்தைங்களோட ப்ரொஃபைல் ரொம்ப முக்கியம். இப்போ குழந்தைங்களோட ப்ரொஃபைல் எப்படி பில்ட் பண்ணுறது? பேரண்ட்ஸோட ப்ரொஃபைல்லேருந்து தான் வரும். ஸோ நீங்கள் சரியாக இருக்கும்போது உங்கள் குழந்தைங்க சரியாக இருப்பாங்க. நீங்கள் கேட்டு வளரும்போது உங்கள் குழந்தைங்க கேட்டு போவாங்க. இல்லைன்னா சொல்லுங்கள், அதான் சொல்லிக் கொடுக்கணும் சின்ன குழந்தையில. சரியா? இதை தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது நல்ல விஷயம், அது தானாக வரணும், அதை வர வச்சுக்க முடியாது. மோட்டிவேஷன் அப்படிங்கிறது என்னென்னா இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கிறது, அப்படி பண்ண முடியாது, அது வந்து இயல்பாக இருக்காது. ஸோ பேரண்ட்ஸும் கிட்ஸும் மாற்றி மாற்றி சொல்கிறத கேட்டுக்குங்க. Thank you.